வீட்டில் தென்னை ஓலை இருந்தால் ஒரு வாட்டி இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தென்னை ஓலை ஒரு 6 எடுத்துக்கோங்க. 6 எடுத்துட்டு அதில் உள்ள இருக்கிற சென்டர் இருக்கிற குச்சி மட்டும் தனியாக பிரித்து எடுத்துகிட்டு போகிறோம். இப்போ அடிப்பகுதியை சமமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு சமமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே போல் முனைப்பகுதியும் வந்து இது போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது சென்டரில் இருக்கிற தொடப்பு குச்சை வந்து நம்ம நீக்கி எடுத்துகிட்டு போகிறோம். இது போல் எல்லா ஓலையிலையும் இருக்கிறதையும் வந்து நீக்கி எடுத்துடலாம். மொத்தம் நான் 6 ஓலை எடுத்திருக்கேன். இப்போ தென்னை ஓலை 6 ஓலையை வச்சு தான் வந்து நான் கூடை பின்னி காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் வந்து இது போல் நீக்கி எடுத்துடலாம். நீக்கி எடுத்ததுக்கப்புறமா இதை வரிசையாக அடுக்கி தான் நம்ம செய்யணும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்கிறேன், வீடியோ முழுசாக பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு புரியும். இப்போ தொடப்பு குச்சி எல்லாத்தையும் தனியாக எடுத்தாச்சு. தென்னை ஓலை நம்மளுக்கு குச்சி எடுத்ததுக்கப்புறமா இது போல் தான் கிடைக்கும். எல்லாம் ஒரே அளவில் லென்த் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. 6 ஓலையை தனியாக பிரிச்சுட்டு 6 ஓலையை மட்டும் சமமாக இது போல் அடுக்கி எடுத்துக்கோங்க. சமமாக அடுக்கி வச்ச ஓலை வந்து நகராமல் இருக்கிறதுக்காக அது மேலே வெயிட்டான பொருள் எதனா ஒரு புக்கு எதனா ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஓலையை மட்டும் எடுத்து மொதல் ஓலையை தூக்கிட்டு ரெண்டாவது ஓலைக்கு மேலேயும், மூணாவது ஓலையை தூக்கிட்டு நாலாவது ஓலைக்கு மேலேயும், அதே போல் அஞ்சாவது ஓலையை விட்டுட்டு ஆறாவது ஓலைக்கு மேலேயும், இது போல் ஒரு ஓலை விட்டு ஒரு ஓலை கோத்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு மொதல் ஓலையை விட்டுட்டோம். இப்போ ரெண்டாவது ஓலையை எடுங்க. ரெண்டாவது ஓலைக்கு கீழவும், மூணாவது ஓலையை விட்டுட்டு நாலாவது ஓலைக்கு கீழேயும், அஞ்சாவது ஓலையை விட்டுட்டு ஆறாவது ஓலைக்கு கீழேயும் இது போல் வச்சுக்கோங்க. அதே போல் எல்லா ஓலையும் வந்து மாற்றி மாற்றி நம்ம செட் பண்ண போகிறோம். இப்போ மொதல் ஓலைக்கு கீழேயும், ரெண்டாவது ஓலைக்கு மேலேயும், மூணாவது ஓலைக்கு கீழேயும், நாலாவது ஓலைக்கு மேலேயும், அஞ்சாவது ஓலைக்கு கீழேயும், ஆறாவது ஓலைக்கு மேலேயும் வச்சிட போகிறோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் கரெக்டாக பண்ணணும். இப்போ லாஸ்ட்டு இருக்கிற ஓலையை வந்து அதே போல் அடுக்கிக்கலாம். ஒரு ஓலை விட்டு ஒரு ஓலை விடணும், அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் இது போல் செட் பண்ணிவிட்டு உங்ககிட்ட துணி காய வைக்கிற கிளிப் இருந்தால் அதை வந்து நகராமல் இருக்கிறதுக்கு செட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட கிளிப் இல்லாததுனால நான் நார்மலாக இருக்கிற குஷி கிளிப் தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த 4 மூலையிலையும் வந்து இந்த கிளிப்பை போட்டுக்க போகிறோம். இப்போ போட்டாச்சு. சென்டரில் இருக்கிற 2 ஓலையை மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த லாஸ்ட்டில் 2 ஓலை, அந்த லாஸ்ட்டில் 2 ஓலையை விட்டுட்டு சென்டரில் இருக்கிற ஓலையை வந்து இது போல் பெருக்கல் குறி போல் எடுத்துக்கோங்க. இப்போ ஆப்போசிட் பக்கம் இருக்கிற ஓலையை வந்து எடுக்கணும். நான் பிடிச்சிருக்கேன் பாருங்கள், இது போல் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பக்கமாக இருக்கிற ஓலையை ஒரு ஓலையை கீழேயும் ஒரு ஓலையை வந்து மேலேயும் வைக்க போகிறோம். மொதல் ஓலையை கீழே வச்சாச்சு, ரெண்டாவது ஓலையை மேலே வச்சுக்கோங்க.
இப்போ 3 ஓலையாக நம்ம கையில் நிற்கும். இப்போ இந்த பக்கம் இருக்கிற ஓலையை ஒரு ஓலைக்கு கீழேயும் இன்னொரு ஓலைக்கு மேலேயும் இன்னொரு ஓலைக்கு கீழேயும் இது போல் நுழைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் பிரியாமல் இருக்கும். அதே போலயே இன்னொரு ஓலை எடுத்து மொதல் ஓலைக்கு கீழேயும் ரெண்டாவது ஓலைக்கு மேலேயும் மூணாவது ஓலைக்கு கீழேயும் வச்சு இதை இப்போ சேர்த்துக்கோங்க. இது போல் பண்ணிவிட்டு ஒரு கிளிப்பு இந்த பக்கமாக இருக்கிற கிளிப் எடுத்து அதில் குத்திக்கோங்க. இதே போலயே வந்து மற்ற இருக்கிற 3 பக்கமும் நம்ம செய்யணும். லாஸ்ட்டில் ரெண்டு ரெண்டு ஓலையை விட்டுட்டு சென்டரில் இருக்கிற 2 ஓலையை பெருக்கல் குறி மாதிரி எடுத்துக்கோங்க. மொதல் ஓலையை கீழே வச்சுருங்க, ரெண்டாவது ஓலையை மேலே வச்சுக்கோங்க. அதே போல் ஆப்போசிட் இந்த பக்கம் இருக்கிற 2 ஓலையை எடுத்து ஒரு ஓலைக்கு கீழேயும் ஒரு ஓலைக்கு மேலேயும் இன்னொரு ஓலைக்கு கீழேயும், அதாவது ஒரு ஓலைக்கு மேலே வைக்கிறீங்கன்னா ரெண்டாவது ஓலைக்கு கீழே வைக்கணும். அதே போல் எல்லா ஓலையும் வைக்கணும். இப்போ பாருங்கள், மொதல் ஓலைக்கு கீழேயும் ரெண்டாவது ஓலைக்கு மேலேயும் மூணாவது ஓலைக்கு கீழேயும் இதே போல் 2 ஓலையும் வச்சுட்டு இதுக்கும் குஷி கிளிப் கொடுத்துருங்க. மற்ற 2 பக்கமும் இதே போல் பின்னி எடுத்துக்கோங்க. சேம் ப்ராசஸ் தான், கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணுங்கள். எனக்கே ஸ்டார்டிங்கில் நான் வந்து இது மூணாவது கூட பின்னி பார்க்குறேன். எப்போவுமே அவசரப்பட்டு பின்னோன்னா நம்மளுக்கு சரியாக வராது, பொறுமையாக பின்னாதான் சரியாக வரும். அது நான் இந்த விஷயத்தில் நல்லாவே உணர்ந்துட்டேன். ஏன்னா எனக்கு 2 டைமும் வந்து கொஞ்சம் சரியாக வரலன்னு தான் சொல்லணும். ட்ரை பண்ணது நம்ம சொல்லணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவில் காட்டுறேன். லாஸ்ட்டில் அடியில் நம்மளுக்கு கரெக்டாக வந்துடுது. இப்போ நம்மளுக்கு சைடில் இது போல் தான் இருக்கும். இந்த பக்கம் 3 ஓலை, அந்த பக்கம் 3 ஓலை இருக்கும். இப்போ இந்த பக்கம் இருக்கிற 3 ஓலையில் ஒரு ஓலையை முதல்ல ஒரு பக்கம் மேலே, ஒரு பக்கம் கீழே, ஒரு பக்கம் மேலே, இதே போல் ஒரு ஒரு ஓலையாக வந்து நீங்கள் பின்னணும். நான் காட்டுறதை நல்லா பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஓரளவுக்கு புரியும். புரியலன்னா நெக்ஸ்ட் டைம் வீடியோவில் கேளுங்க, தெளிவாக ஒரு வீடியோ கூட போடுறேன். ஒரு ஓலைக்கு மேலேயும் இன்னொரு ஓலைக்கு கீழேயும் மூணாவது ஓலைக்கு மேலேயும் இதே போல் பின்னிட்டு இப்போ இதுக்கு மேலே வந்து நீங்கள் வச்சுருக்க அந்த கிளிப்பை குத்திருங்க. இதே போல் 3 பக்கமும் பின்னிடுங்க. பின்னிட்டு எல்லா ஓலையும் வந்து இப்போ ஆப்போசிட் டைரெக்ஷனில் ரைட் சைடில் இருக்கிறது எல்லாத்தையும் வந்து இது போல் மடித்து விடணும். நான் இதில் தாங்க ஆனால் மிஸ்டேக் பண்ணிட்டேன். எல்லாமே எனக்கு கரெக்டாக வந்தது. ஆனால் இது ஓலையை மடித்து சொருகிறப்ப தான் எனக்கு சரியாக வரலை. நானும் 2-3 கூட பின்னி பார்த்துட்டேன், எனக்கு சரியாகவே வரலை. ஆனாலும் நம்ம ட்ரை பண்ணோன்ற திருப்தி எனக்கு இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் இன்னும் தெளிவாக நான் ட்ரை பண்ணி லாஸ்ட்டாக ஃபினிஷிங் நல்லா காட்டுறேன். ஃபினிஷிங் தான் எனக்கு சரியாக வரலை, அவசரப்பட்டு செஞ்சதுனாலே என்னவோ சரியாக வரலை. அதாவது ரைட் சைடில் இருக்கிறது எல்லாத்தையும் வந்து ஒரே பக்கமாகவும் லெஃப்ட் சைடில் இருக்கிறது எல்லா ஓலையும் வந்து ஒரே பக்கமாகவும் சொருவ சொல்லியிருந்தாங்க. நான் அதை சொருவுறதுல தான் மிஸ்டேக் பண்ணிட்டேன். லாஸ்ட்டாக சொருவிட்டு இது ஓலையெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டுற சொல்லியிருந்தாங்க. எனக்கு ஷேப் கரெக்டாக வரலை. பட் அடியில் வந்து எனக்கு எல்லாமே கரெக்டாக தான் வந்தது.
ஓகே, நெக்ஸ்ட் டைம் வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா செஞ்சு ஒரு வீடியோ போடுறேன். நான் ட்ரை பண்ணதை சொல்லணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவில் காட்டுறேன். மற்றபடி என்னோடய முயற்சி பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள்.